ஹை ஃப்ரெண்ட்ஸ், லேட்டஸ்ட் கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து நம்ம மத்திய அரசு பார்த்தீங்கன்னா, ஒரு வாகனம் ஒரு ஃபாஸ்டேக் இந்த நடைமுறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த நடைமுறை மூலமாக ஒரு வெஹிக்கிளுக்கு ஒரு ஃபாஸ்டேக் தான் யூஸ் பண்ணியாகணும்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்காக ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் வந்து ஃபாஸ்டேக் யூஸ் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கேஒய்சி ஃபார்ம் நீங்கள் அப்டேட் பண்ணி ஆகணும். ஸோ இது வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே பண்ணலாம். சப்போஸ் அதுக்குள்ளே நீங்கள் பண்ணாமல் போயிட்டீங்கன்னா உங்கள் ஃபாஸ்டேக் வந்து ரத்து பண்ணிடுவாங்க, இன்வேலிட் ஆயிரும். திருப்பி நீங்கள் புதுசாக வாங்குற மாதிரி இருக்கும். இந்த ஃபாஸ்டேக் மூலமாக டோல் ஃபீ மட்டும் கலெக்ட் பண்ணலங்க. இந்த கனரக சரக்கு வாகனம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த வாகனங்கள்லாம் நிறுத்தத்துக்கு தனியாக வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அது வந்து நம்ம நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கும் அதிகமான நகரங்களில் நூற்றி நாற்பதுக்கும் அதிகமான வாகனம் நிறுத்தம் இடம் இருக்குது. அந்த இடத்துலலாம் கனரக சரக்கு வாகனம் நிறுத்துறாங்கன்னா ஃபாஸ்டேக் மூலமாக பே பண்ணி ஆகணும். ஸோ இப்போ வந்து ஒரே ஃபாஸ்டேக் நம்பர் யூஸ் பண்ணி பலரும் பார்த்தீங்கன்னா பல வாகனங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்த நடைமுறையை தடுப்பதற்காக தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஜனவரி முப்பத்தி ஒன்றுக்குள்ளே கேஒய்சி அப்டேட் பண்ணி ஆகணும்னு சொல்கிறாங்க. ஸோ இது நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நீங்கள் ஆன்லைனில் அதுக்கான வெப்சைட் இருக்குது. இது நீங்கள் என்ன பண்ணணும்னா fastag dot I H M C L dot com இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் லாகின் பண்ணணும். இதில் ப்ரொஃபைல்னு ஒரு செக்ஷன் இருக்கும். அதில் வந்து கேஒய்சின்னு ஒரு செக்ஷன் இருக்கும். அந்த கேஒய்சியில் வந்து உங்களை பார்த்தீங்கன்னா பேசிக் இன்ஃபர்மேஷன் ஃபில் பண்ணி உங்கள் கேஒய்சி டாக்குமெண்ட்டு, ஃபோட்டோகிராஃபு இதெல்லாம் அப்லோட் பண்ணிவிட்டு ஒரு டிக்ளரேஷன் கொடுத்துருப்பாங்க. அதை செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணணும். ஒன்ஸ் சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா கேஒய்சி அப்டேட் ஆயிரும். இது வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே ஈஸியாக பண்ணலாம். சப்போஸ் அப்படி பண்ண முடியாத பட்சத்தில் எந்த பேங்க்கில் நீங்கள் ஃபாஸ்டேக் வாங்கினீங்களோ அந்த பேங்க்கை போய் அப்ரோச் பண்ணி கேஒய்சி அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் பண்ணிடுங்க. ஜனவரி முப்பத்தி ஒன்றுக்குள்ளே பண்ணிடுங்க. அடுத்த அப்டேட் என்னென்னா, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் வந்து வெளியே வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த துவரம்பருப்பு ரேட்டு வந்து தாறுமாறாக ஏறிட்டு இருக்கு. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா வெளி சந்தையில் நூற்றி எண்பது ரூபாய்க்கு மேலே சேல்ஸ் பண்ணுறாங்க. அதனால் இப்போ ரேஷன் கடைகளை பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பும் பாமாயில் வழங்கும் திட்டத்தை வந்து நிறுத்தப் போவதாக அரசு முடிவு எடுத்திருக்கிறதா தகவல் வெளியே வந்திருக்கு. ஆனால் அதிகாரப்பூர்வமாக எந்த தகவலும் வெளியாகலை. அதனால் பார்த்தீங்கன்னா மக்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இந்த துவரம்பருப்பு பார்த்தீங்கன்னா நம்ம ரேஷன் கடையில் கிலோ வந்து இருபத்தஞ்சி ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. இதுவே வெளி சந்தையில் ஒரு தரமான துவரம்பருப்பு வாங்கினோம்னா ஒன் எயிட்டி ருபீஸ் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குது. சப்போஸ் ரேஷன் கடைகளில் துவரம்பருப்பு ஸ்டாப் பண்ணாங்கன்னா மக்கள் பலரும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அவதிப்படுவாங்க. ஸோ அதனால் தமிழக அரசு வந்து என்ன முடிவு எடுக்கிறான்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த அப்டேட் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒயின் ஷாப்பில் மது பாட்டில்லாம் இருக்குல்ல, அது திரும்ப பெறும் திட்டம் பார்த்தீங்கன்னா ஜனவரி பத்தொன்பதாம் தேதி முதல் அமலுக்கு வர இருக்கு. அதாவது ஒயின் ஷாப்பில் போயிட்டு நீங்கள் மது பாட்டில் வாங்குனீங்கன்னா அந்த பாட்டிலை உடைக்காமல் அந்த பாட்டில் வந்து ஒயின் ஷாப்லேயே போய் கொடுத்தீங்கன்னா அதுக்கான ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. ஸோ அந்த திட்டம் பார்த்தீங்கன்னா இப்போது தமிழ்நாட்டில் திருவாரூர், நாகை, குமரி, தேனி ஆகிய நான்கு மாவட்டங்களை ஜனவரி பத்தொன்பதாம் தேதி முதல் காலி மது பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டம் வந்து அமல்படுத்த போகிறாங்க. இதற்காக வந்து அந்த பகுதியில் விற்கப்படும் மது பாட்டில்கள்லாம் கூடுதலாக பத்து ரூபாய்க்கு விற்கப்படும் சொல்கிறாங்க.
அதன் பிறகு காலி பாட்டில்கள் திரும்பி ஒப்படைக்கிறப்போ, அந்த தொகை பார்த்தீங்கன்னா, திரும்ப வழங்கப்படும் சொல்றாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா, இந்த திட்டம் வந்து நீலகிரி மற்றும் ஏற்காடு போன்ற பகுதிகள்ல அமலுக்கு வந்திருக்கு. இது tamil nadu முழுக்குமே இது கொண்டு வர போறாங்க கூடிய சீக்கிரமே. இந்த பதிவு மூலமா நான் ஷேர் பண்ண தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. நான் கிளாரிஃபை பண்றேன். Thank you friends.